மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாவது பாடலை பார்க்க போகிறோம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. கையால் ஆகாதுன் கால்களை பிடித்தேன் காவல் தெய்வமே சரணமையா. கொடுப்பவன் என்றே கூக்குரல் கொடுப்பது கூச்சமளிக்குது சரணமையா. கோமகன் எனக்கு குறையும் வராது கொடுக்கும் கோவே சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. இருபத்தி மூணாவது பாடல். கையால் ஆகாது உன் கால்களை பிடித்தேன் காவல் தெய்வமே சரணம் ஐயா. அது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்டத்தில் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலை வரும். அது ரொம்ப பிட்டியபிள். நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இரு, இந்த உலகமே கட்டி ஆளக்கூடிய நிலைமை ஆளாக இருந்தாலும் சமயத்தில் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையாக இருக்கும். அவனால் நல்ல மைண்டு இருக்கும், ஜோராக வேலை செய்வான், பல தந்திரங்கள் தெரிந்தவனாக இருப்பான். அவனாலையும் சமயத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. That is a power. Doctor M S Udayamoorthy என்னுடைய லௌகிக குருமார்களில் ஒருவர். அவர் புஸ்தகத்தெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு படிச்சிருக்கேன். அவர் கூட ஒருத்தர் என்ன அப்படியே புஸ்தகம் ஃபுல்லாகவே மனப்பாடமாக தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், உங்கள் புக்குன்னா எனக்கு அவ்வளோ ஒரு வெறி அப்படின்னு சொன்னுவேன். அவர் வந்து உன்னால் முடியும் தம்பின்னு சினிமா கூட வந்தது. உன்னால் முடியும் உன்னால் முடியும் அப்படிம்பார். அவருடைய மனைவிக்கு கேன்சர் வந்தபோது இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். தமிழ்நாடு போ இங்கே ஏதாவது செய்யணும் அப்படின்னு வந்தார். அப்புறம் அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒன்று போயிருந்தார். அப்போ அந்த உன்னால் முடியும் தம்பி புக்கில் எழுதுகிறார், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை போடுறார். இதுதான் ஹைலைட். That is, அப்படித்தான் வாழ்க்கை. ஏதோ ஒன்று நடத்துறது, நம்ம நடக்கிறோம், அவ்வளோதான். நம்ம நினச்சின்னு இருக்கோம் நம்ம தான் எல்லாம் செய்கிறோன்னு. இந்த ரமணர் துதி பஞ்சகம், அது தமிழில் வந்து ரமணர் புகழ் பஞ்சகம்னு அது ஒரு மூணு நாலு நாளில் எழுதப்பட்டது. எழுதினது பகவான் தான். அந்த வார்த்தைகளை எடுத்து கொடுத்துனே இருக்கார். எங்கேருந்து வருதுன்னு தெரியல. கவிதை கவிஞனுக்கு வார்த்தைகள் அது பாட்டுக்கு வரும், அது வேறு விஷயம். ஆனால் சென்சிபிளாக வரணும், கரெக்டாக வரணும். அதுவும் ஒரு பெரிய விஷயத்தை பேசுகிறோம், ஒரு அத்வைத பரமான விஷயம், அதுக்கு தகுந்தாப்புல வார்த்தைகள் போடணும். ஒரு அந்த அதில் பதிகம் வந்து அந்தாதி, முதல் பாட்டினுடைய கடைசி வார்த்தை அடுத்த பாட்டுக்கு வரும், அதுதான் அந்தாதி. அந்த மாதிரி ஒரு பத்து பாட்டு எல்லாமே பகவான் பண்ண வேலை அழகாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. சரணம் சரணம்னு எழுதணும்னு நினச்சேன். சரண பல்லாண்டு முருகனார் எழுதிட்டார். நம்ம என்ன எழுது, இப்படி சரணம் சரணாகதி வேன்னு எழுதியதுக்கப்புறம் சரணம் சரணம்னு நினச்சேன். அது அந்த பாட்டு தன்னால் பகவானே கொடுத்தது. அப்போது கையால் ஆகாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே நிறைய இடத்துல புரிஞ்சுட்டேன். கையால் ஆகலை நம்மாலங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சது. ஸோ ஸ்டாண்ட் ஸ்டில்லாக லைஃப் ஆகிடுத்து. கையால் ஆகாது. திரௌபதி கையால் தான் உடம்பு மறைச்சுண்டா. கையால் ஆகாது கடைசியில் பகவானுடைய காலை பிடிச்சா. கையால் ஆகாது உன் கால்களை பிடித்தேன் காவல் தெய்வமே சரணம் ஐயா. அதுக்கப்புறம் காவல் தெய்வமாக ரமணன் எனக்கு துணை நின்றான் என்பதை இந்த பாடலில் பார்க்கிறோம். பகவான் கொடுத்துன்னே இருக்கார், என்ன கேட்டாலும் கொடுக்குறார். அதாவது எப்படின்னா, ஒரு பத்து விஷயத்தில் எட்டு நியாயமாக இருந்தால் கொடுத்துட்றார். ஆமாம், இதானே கேட்குறான், கொடுத்துடலாம் அப்படின்னு. பியாண்டில் கேட்டால் கொடுக்க மாட்டார். ஆனால் கேட்காமையே இவர் ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிறதுன்னு தோணுறது நமக்கு. அதுக்காக நம்ம ஒன்றும் பகவானே கொடு கொடுன்னு எழுதி வைக்கிறது இதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. வெறும் பகவானே you know I require please do அப்படின்னு கேட்குறோம், அதோட விட்டுடுறோம். ஆனால் கேட்கும்போதே கூச்சமாக இருக்குது, பகவானுக்கு தெரியாதா அப்படின்னு. இதை வச்சு தான் அடுத்த பாட்டு, கொடுப்பவன் என்றே கூக்குரல் கொடுப்பது கூச்சமளிக்குது சரணம் ஐயா.
தம்பி வந்து எஸ்எல்சியில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி படிச்சிருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான். ஒரு இருபத்தி ஆறு ரேங்க்கு தாண்டி தான் வந்தது. என்னை பெருமாள் ஏமாற்றிட்டார், எனக்கு ரேங்க் கிடைக்கல அப்படி இப்படின்னா. நான் சொன்னேன், நீ நீ பெருமாளை ஒரு தரம் கூட சேவிக்கலை, பகவானை பார்க்கும்போதெல்லாம் ரங்கநாதரை பார்க்கும்போதெல்லாம் first rank state first state first தான் சேவிச்சிய ஒழிய ரங்கநாதா உன்னை நமஸ்காரம் பண்ணுறேன், நீ தான் எனக்கு ஸ்டேட் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு நினச்சதே இல்லை. That's why you could not get அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் அந்த கோரிக்கையைத்தான் வணங்குகின்றோம், நாம் இறைவனை வணங்குவதில்லை. நீ விட்ட வழிங்கிறது தான் சரணாகதி. என்ன, அதனால் கேட்கும்போது கூச்சமாக வேறு இருக்குது பகவானே, ஆனால் எனக்கு ரொம்ப தேவையாக இருக்கும்போது நான் அப்படி நினைக்கிறேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, நிச்சயமாக கொடுத்துட்ற, அதுவும் இருக்குது. கொடுப்பவன் என்றே கூக்குரல் கொடுப்பது கூச்சமளிக்கிறது சரணம் ஐயா. கூச்சப்படணும், ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது கூச்சப்படணும். அந்த கூச்சப்படுற அந்த விஷயத்தை தான் இந்த இடத்துல புலவன் சொல்கிறான். அடுத்த பாட்டு ஒரு நம்பிக்கை. நம்பிக்கைன்னா சாதாரண நம்பிக்கை இல்லை. முருகனார் பாட்டு எல்லாமே நல்லா சும்மா சாலிடாக இருக்கும். அவர் சொல்கிறார், சக் அதாவது சக்கரவர்த்தி திருமக்களா தம் மக்கள் ஒக்க ரமித்தற்கு உரியர் எனும் பாதம் ரமணபாதம். நான் கூடுமான வரைக்கும் எல்லாருக்குமே சொல்லுவேன், சக்கரவர்த்தி திருமகன், நம்மெல்லாம் சக்கரவர்த்தி திருமகன், சக்கரவர்த்தி திருமகள், அந்த லெவலில் நம்மளை வச்சிருக்கார் பகவான். முருகனார் இன்சூரன்ஸ் கொடுக்குறாரு. எனக்கு நிறைய விஷயம் முருகனார் பாடல் தான் ஆதாரம், அத்தாட்சி, சான்று எல்லாமே. அப்போது சக்கரவர்த்தி திருமக்களாக நம்ம இருக்கின்ற பொழுது நமக்கு என்ன குறையும் வராது அப்படிங்கிறத அடுத்த அடுத்த பாட்டில் சொல்கிறான். கோமகன் எனக்கு குறையும் வராது, நான் சக்கரவர்த்தியினுடைய பிள்ளை, எனக்கு எந்த குறையும் வராது, கொடுக்கும் கோவே சரணமையா. எனக்கு எந்த குறையும் வராமல் கொடுக்கின்ற கோமகனே, இது கோ அரசனே, பேரரசனே, சக்கரவர்த்தியே, உன்னை நான் சரணடைகின்றேன் அப்படிங்கிறது பொருள். அது உன் மனசில் ஒரு எண்ணம் தோணி அந்த எண்ணம் தூய்மையான எண்ணமாக இருந்தால் உடனே பகவான் நடத்தி கொடுப்பது தான் உண்மை. அது வந்து இயற்கையாக பார்க்கணும். அந்த ஆசை, அந்த எண்ணம் கூட பேராசையாக இருக்கக்கூடாது.
சரியான ஆசையாக இருக்கணும். அது எனக்கு இது தேவை, வேறு வழி இல்லை, அந்த மாதிரி தான். அப்படி தேவையாக இருக்கும்போது கூட பகவான் கொடுக்கலைன்னா நமக்கு இப்போ இது வேண்டான்னு நினைக்கிறாருங்கிற மனப்பக்குவமும் நமக்கு வேணும். கோமகன் எனக்கு குறை வராது, குறை வராது கொடுக்கும் கோவே சரணம் ஐயா. பகவான்கிட்ட கேட்டு பெறுங்கள், ரொம்ப கேட்க வேண்டாம். பகவானே எனக்கு வேணும், நீ பார்த்து செய். நீ நம்ம கேட்குறது எல்லாமே, நீ எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நீ கேட்டது கிடைக்கும், இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கே எப்படின்னா விரைவாக கிடைக்கும், சரியாக கிடைக்கும், என்ன தேவையோ அது கிடைக்கும். நீ வந்து உன்னோட மனசை பொறுத்து இருக்குது. மனசை அப்படியே தூய்மையாக வச்சுக்கோ. Why do you want to do? Yes, I want for this purpose. Okay ஓகேன்னு சொல்ல மாட்டார், தன்னால் கொடுத்துருவார். என்ன, அதுதான் பகவான். கேட்டும் கொடுக்கின்றவன், கேளாதும் கொடுக்கின்றவன் பகவான். அவனை சரணடைவோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.